அன்புருவாய் எம் நடுவில் ஆசையுடன் வந்துதித்து பொன்னொழியுள் வீற்றிருக்கும் பூபதியே நமஸ்காரம். பரலோக உன்னதத்தில் பாக்கியமாய் வாழ்பவர் நீ, நரலோக வாசிகளுள் நலமேது தேடி வந்தீர். நித்திய பிதாவினண்டை நிரந்தரமாய் வீற்றிருக்க சுத்தமில்லா பூவுலகை சுதந்திரமாய் கொண்டதேனோ. வானுலகில் தூதர்களின் விளக்கொளியே பாக்கியமாய் மண்ணுலக வாசிகளுள் வந்ததென்ன வானரசே. அன்புருவாய் எம் நடுவில் ஆசையுடன் வந்துதித்த பொன்னொழியுள் வீற்றிருக்கும் பூபதியே நமஸ்காரம். பூபதியே நமஸ்காரம். பூபதியே நமஸ்காரம். ஆராதனை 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 ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். நன்றி இயேசுவே.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
மறுபடியுமாய் உமது சமூகத்திலே வந்து நிற்க நீர் தந்த தயவுக்காய் நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இயேசுவே.
நம் ஆண்டவர் மாறாத தெய்வம், என்றும் எம்மை மறக்காத தெய்வம். கண்களை இமை எவ்வாறு காக்கிறதோ அதே போல எம்மை காத்து வழிநடத்தும் எம் ஆண்டவர் இதோ இந்த நேரத்திலே ஒருவராலும் மீட்க முடியாத எம்மை தம் சொந்த இரத்தத்தால் எம்மை மீட்டு கண்களை இமை எவ்வாறு காக்கிறதோ அதே போல எம்மை காத்து வழிநடத்தி வெளியேற பெற்ற இரத்தத்தால் எம்மை கழுவி தூய்மையாக்கும் எம் ஆண்டவர் இதோ இந்த வேளையிலே நற்கருணை வடிவிலே எம் முன்னே இருக்கிறார். அவரை ஆராதிப்போம், அவரை ஆராதிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
திருப்பாடல் நூற்றி ஐம்பது. தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள், வலிமை மிகு விரும்பில் அவரை போற்றுங்கள், அவர் தம் வல்ல செயல்களுக்காக அவரை போற்றுங்கள், அவர் தம் எல்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். நாம் போற்றி துதிப்போம், ஆண்டவரை போற்றி துதிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
பிரியமானவர்களே, யோவான் அதிக ஆறாம் அதிகாரத்திலே எம் ஆண்டவர் போதித்து முடித்த பின் அங்குள்ள அங்கே கூடியிருந்த ஐயாயிரம் மேற் ஐயாயிரம்க்கு மேற்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்க தம் சீடரான பிலிப்பை அழைத்து, இங்குள்ள மக்களுக்கு என்ன கொடுப்போம் என்று அவரை கேட்டுக்கொண்ட போது, ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் மட்டுமே நம்மிடம் உள்ளன என்று ஆண்டவரிடம் கூற, அதை அவர் அங்குள்ள எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வயிறார உண்டு முடித்த பின் மிகுதியான துண்டுகளை சேகரித்து வைக்குமாறு பணித்தார். பிரியமானவர்களே, இரண்டு மீன்களையும் ஐந்து அப்பங்களையும் கொண்டு அங்குள்ள எல்லா மக்களும் வயிறு நிரம்ப உண்ண வைத்த ஆண்டவர். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, அல் அவ்வளவு வல் வல்லமை மிக்க தேவன் இதோ எங்கள் முன்னிலையிலே எங்களுக்காக தரிசனம் தந்திருக்கிறார். அவர் கேட்பது எங்களிடத்தில் ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே, உங்களிடம் என்ன இருக்கிறது? உங்களிடம் என்ன இருக்கிறது? இதே இன்றைய நாளில் ஆண்டவர் எங்களை நோக்கி கேட்கிறார். எங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை மட்டுமே அவர் பார்க்கிறார். அதை கொண்டு அவர் இரட்டிப்பாக இன்றைய நாளில் எம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். எங்களிடம் இருப்பதை கொடுப்போம். எங்களிடம் இருப்பதை ஆண்டவரை நோக்கி கொடுப்போம். இன்றைய நாளில் அவரை அதை இரட்டிப்பாக எமக்கு மீட்டு தரப்போகிறார். இதோ இரு கரங்களை விரித்து எம்மை அழைக்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் வாருங்கள், உங்களிடம் இருப்பதை என்னிடம் தாருங்கள், அதை நான் இரட்டிப்பாக தருகிறேன் என்கிறார். பிரியமானவர்களே, இதோ இந்த வேளையிலே பின்வரும் பாடலோடு இணைந்து ஆண்டவரை ஆராதிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah. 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 நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய்,
இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே. இறைவன் இருக்கின்றார்,
இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே,
வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவரா, இதோ எம்மை அழைக்கின்றார்.
இதயத்தை திறந்தவரா,
இதயத்தை திறந்தவராய்,
இரு கரம் விரித்தவரா,
இரு கரங்களை விரித்தவராய்,
இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே. இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே,
வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
வரும் வழி பார்த்தவரா, வரும் மழை பொழிந்தவரா, வரும் வழி பார்த்தவரா, வரும் மழை பொழிந்தவரா, வந்தவர் இருக்கின்றார், விரைந்திட தாமதம் ஏன்? வந்தவர் இருக்கின்றார், விரைந்திட தாமதம் ஏன்? சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
உன்னிடம் என்ன இருக்கின்றது? உங்களிடம் என்ன இருக்கின்றது? பிலிப்பே, உங்களிடம் என்ன இருக்கின்றது இவர்களுக்கு கொடுப்பதற்கு என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்டதை நாங்கள் தியானித்தோம். இன்று எங்களுடைய முன்னிலையிலே எழுந்தருளி இருக்கின்ற எங்களுடைய நற்கருணை ஆண்டவர் என்னையும் உங்களையும் பார்த்து கேட்கின்றார். அவருடைய நற்கருணை பிரசன்னத்தை நாங்கள் தவறவிடாமல் அவரை உற்று நோக்கி அவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்ள அனுதினமும் விரும்புகின்ற மக்களாகிய எங்களை குறித்து எங்களை உற்று நோக்கி ஆண்டவர் கேட்கின்றார், உன்னிடம் என்ன இருக்கின்றது? அன்பார்ந்த உறவுகளே, எங்களுடைய வாழ்விலே எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது, எங்களுடைய உடலிலே எத்தனையோ நோய் நொடிகள் இருக்கின்றது. அவை அனைத்திற்கும் தீர்வு வேண்டி நாங்கள் இறைவனை நாடுகின்றோம், இறைவனிடம் அனைத்தையும் கையளிக்கின்றோம், ஒப்புவிக்கின்றோம். ஆனால் எங்களிடம் இருக்க வேண்டிய ஒன்றை நாங்கள் ஒரு பொழுதும் எம்மிடம் கொண்டிருப்பதில்லை. எங்களுடைய விசுவாசம் இங்கே இருக்கின்றது. நாங்கள் கூறுகின்றோம், நாங்கள் நம்பிக்கையோடு இறைவனை நோக்குகின்றோம், நம்பிக்கையோடு இறைவனை நாடி வருகின்றோம், அவருடைய இறை பிரசன்னத்தை, இறை இல்லத்தை அனுதினமும் தேடிய மக்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்று. ஆனால் அந்த ஆண்டவரை நோக்கி வருகின்ற பொழுது, எப்பொழுதெல்லாம் நற்கருணை ஆண்டவரை என்னுடைய ஆன்மீக உணவாக பெற்றுக்கொள்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் நானும் மறு கிறிஸ்துவாக மாறிக்கொண்டிருக்கின்றேன். நானும் உயிருள்ள நற்கருணை பேழையாக என்னுடைய சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் உணர மறந்தவனாக வாழுகின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் ஆண்டவரிடம் கொடுப்போம். எங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் ஆண்டவரிடம் கொடுப்போம். ஆண்டவர் என்னை பார்த்து கேள்வி கேட்கின்றார் என்றால், உன்னிடம் என்ன இருக்கின்றது என்று கேள்வி கேட்டால், ஆண்டவரே, உமீது நான் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை இருக்கின்றது என்னிடம். ஆண்டவரே, உமீது நாம் கொண்டிருக்கின்ற இந்த விசுவாசம் இருக்கின்றது என்னிடம் என்று நாங்கள் கூறுவோமே ஆனால், எங்களுடைய வாழ்வும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்ற வாழ்வாக மாற்றமடைகின்றது. அதனை நான் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றேனா? இறைவார்த்தையிலே நாங்கள் அதிகமாக பார்க்கின்றோம், எத்தனையோ மனிதர்கள் தங்களுடைய விசுவாசத்தின் மூலம் இறைவனிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்கின்றார்கள். தாங்கள் விரும்பிய அனைத்தையும் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றார்கள். பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினாலே வருந்திய அந்த பெண், ஆண்டவரே, ஆண்டவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டால் போதும் நான் குணம் வருவேன் என்று கூறிக்கொண்டு ஆண்டவருடைய ஆடையினுடைய ஓரத்தை தொட்டால், அந்த விளிம்பினை தொட்டால், அவள் தொட்டது எதுவோ ஒரு சிறிய துண்டுதான், சிறிய பகுதிதான். ஆனால் அவள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் அவளுடைய வாழ்வை நிறைத்தது. அந்த நிறைவான ஆசீர்வாதம் அவளுக்கு புது வாழ்வு அளித்தது. நூற்றுவ தலைவன் ஆண்டவரை நோக்கி மன்றாடினான். ஆண்டவரே, நீர் என்னுடைய வீட்டிற்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய பணியாள் சுகம் பெறுவான் என்று. அவனுடைய விசுவாசம் அவனுடைய வீட்டாருக்கு வாழ்வளித்தது. அவனுடைய விசுவாசம் அவனுடைய பணியாளனுக்கு வாழ்வளித்தது. அவன் சுகம் பெற்றான், வாழ்வை பெற்றுக்கொண்டான். ஆண்டவர் வீட்டிலே வந்திருக்கின்றார், அவர் மக்களை குணப்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்று கேள்விப்பட்டவர்கள் கட்டிலிலே படுத்த படுக்கையாக இருந்தவரை தங்களுடைய வீட்டினுடைய கூரைகளை பிரித்து ஆண்டவருக்கு அருகிலே இறக்கினார்கள். கட்டிலிலே கிடந்தவனுடைய விசுவாசம் அவனை சுகப்படுத்தவில்லை, மாறாக அவனை சுமந்து கொண்டு வந்து ஆண்டவரின் அருகிலே கூரையை பிரித்து கொண்டு இறக்கியவர்களுடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு அந்த கட்டிலிலே கிடந்தவனுக்கு வாழ்வளித்தார், அவனை சுகப்படுத்தினார். அன்பார்ந்த உறவுகளே, என்னுடைய மகன், என்னுடைய மகள் நான் சொல்வதை கேட்பதில்லை, ஆண்டவருக்கு விசுவாசமுள்ள வாழ்வினை வாழ்வதில்லை என்று எத்தனையோ குடும்பத்திலே இருக்கின்ற பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஆண்டவரை நாடி தேடுவதில்லை. ஆகவே ஆண்டவருடைய இறை இரக்கமும் இறை பிரசன்னமும் அவர்களுக்கு ஒருபொழுதும் கிடைக்கப் போவதில்லை என்று வரு வருந்துகின்ற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். ஒன்றை மறந்து விடாதீர்கள், பெற்றோர்களாகிய உங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு ஆண்டவரை மறந்து அலைந்து திரிகின்ற உங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகள் வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். எங்கள் அனைவருக்கும் தெரியும் புனித மோனிகம்மாள். அவள் தன்னுடைய மகனினுடைய வாழ்வினை குறித்து மிகவும் வருந்தியவளாக இறைவனை நோக்கி அனுதினமும் மன்றாடி கொண்டிருந்தாள். ஆனால் முடிவிலே இன்று அவர் எங்களுடைய திரு அவையினுடைய புனிதையாக இருக்கின்றாள். அவள் மாத்திரமல்ல, அவள் எந்த ஒரு மகனுக்காக, எந்த மகனினுடைய மனமாற்றத்திற்காக அழுது புலம்பி மன்றாடினாலோ, இறைவனை நோக்கி தன்னுடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்தாலோ, அந்த மகன் எங்களுடைய திருச்சபையினுடைய மிகப்பெரிய போதகராக மாறினார். இன்று எங்களுடைய திருச்சபையினுடைய புனிதர்களுடைய கூட்டத்திலே தாயும் மகனுமாக அவர்கள் என்றுமே இணைந்திருக்கின்றார்கள். அந்த மகன் வேறு யாரும் அல்ல, புனித அகஸ்தினார். புனித அகஸ்தினாருடைய வாழ்வு பாவம் நிறைந்த வாழ்வாக இருந்தது. அவர் இறைவனை அறிவதற்கு முன்னதாக. அன்பார்ந்த உறவுகளே, விசுவாசம் உள்ள ஒரு செபம் எங்களுடைய வாழ்வினை மாற்ற வல்லதாக இருக்கின்றது. நாங்கள் விசுவசிக்கின்றோம், நாங்கள் நம்புகின்றோம். எங்களுடைய நம்பிக்கையையும் எங்களுடைய விசுவாசமும் எங்களுக்கு வாழ்வினை தருகின்றது. அந்த விசுவாசத்தை ஆண்டவரிடம் கொடுப்போம். எவ்வாறு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் மக்களுக்கு பகிர்ந்தளித்தாரோ, அதே போன்று எங்களுடைய சிறிய விசுவாசம் எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த நற்கருணை ஆண்டவரிடமிருந்து பெற்றுத்தரவல்லதாக இருக்கின்றது. இல்லங்களிலே எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ வயதானவர்கள் தங்களுடைய இயலாமையை குறித்து நொந்து கொண்டவர்களாக, மனம் நொந்தவர்களாக வாழுகின்றார்கள். தங்களுடைய இளமை பருவங்களிலே தங்களால் செய்ய முடிந்த அனைத்தையும் செய்தார்கள். இப்பொழுது ஒரு சிறிய தேவைக்காக நான் என்னுடைய பிள்ளையை தங்கி நிற்க வேண்டியிருக்கின்றது, நான் என்னுடைய பேரப்பிள்ளையை தங்கி நிற்க வேண்டியிருக்கின்றது என்று மனம் குத்துண்டு குமுறியவர்களாக எத்தனையோ உள்ளங்கள்.
இன்று இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த நற்கருணை ஆண்டவரை பார்த்து உள்ளம் குமிர் குமுறியவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, உங்களுடைய உடலினுடைய வேதனைகள், மனதினுடைய வேதனைகள், உங்களுக்குள்ளே இருக்கின்ற அனைத்து கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் இன்று எங்களுக்கு முன்னிலையிலே எழுந்தருளி இருக்கின்ற இந்த நற்கருணை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். இந்த நற்கருணை ஆண்டவர் எங்களுடைய அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு அவை அனைத்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தர வல்லவராக இருக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நானும் நீங்களும் ஆயத்தமாக இருக்கின்றோமா? அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவே நான் உம்மை விசுவசிக்கின்றேன்,
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கின்றேன்.
நற்கருணை நாதரே நான் உம்மை விசுவசிக்கின்றேன்,
நற்கருணை நாதரே உம்மை விசுவாசிக்கின்றேன்.
ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும்,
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 ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும்.
ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்,
ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவரே நன்றி, நன்றி ஆண்டவரே,
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மாண்புயரீவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரீவருள் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுர இன்பமும் ஒன்றாயிருந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.